بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب.
இன்னல் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹு நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுடைய ஒரு பேரருளால் சத்திய இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹுடைய கருணையால் நாமெல்லாம் வாழ்க்கை நெறியாக பெற்றிருக்கின்றோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மனித சமுதாயத்திற்கு சொல்வதற்காக வேண்டி மனிதர்களிருந்து அல்லாஹ் இறை தூதர்களை வந்து தேர்ந்தெடுத்தான். அப்படி ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா இறை தூதர்களை மனிதர்களிருந்து தேர்ந்தெடுத்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்வதற்காக வேண்டி தேர்ந்தெடுக்கும் போதெல்லாம் வெறுமன அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா ஓரிரை கொள்கையை மட்டும் சொல்ல வேண்டும் என்ற அந்தோடு நிறுத்தி கொள்ளாமல் அந்த ஓரிரை கொள்கையோடு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா அந்த சமுதாயத்தில் இருக்கின்ற தீமைகளை பற்றியும் மக்களுக்கு எடுத்து சொல்ல சொல்லுவான். அல்லாஹை மட்டும் நீங்கள் வணங்குங்கள், அல்லாஹ் ஒருவன், இதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்ற போதனையாக இருக்காது. ஓரிரை கொள்கையை சொல்வார்கள். ஒவ்வொரு இறை தூதர்களும் அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்க வேண்டும் என்ற ஓரிரை கொள்கையை சொல்வார்கள். அதோடு சேர்த்து மக்களிடம் இருக்கின்ற தீமைகளை வந்து என்ன செய்வாங்க, எச்சரிக்கை செய்வார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சுரண்டுகின்ற தன்மையையும், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை ஏமாற்றுகின்ற பண்புகளையும், ஒழுக்கக்கேடான காரியங்கள் அந்த சமுதாயத்தில் இருப்பதை பற்றி எச்சரிக்கை செய்வதை பற்றியும், இப்படி மனிதன் தனக்குத்தானே கேடுகளை ஏற்படுத்தி கொண்டு தன்னைத்தானே அழிக்கக்கூடிய ஏராளமான தீமைகளை எச்சரிக்கை செய்வார்கள். அப்படித்தான் எல்லா தூதருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கட்டளையிட்டு ஒவ்வொரு தூதர்களையும் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்து அல்லாஹ் அனுப்புகின்றான். இந்த செய்தியை, இந்த சத்திய கொள்கையை சொல்லும் பொழுது அந்த மக்களிடத்திலிருந்து ஏராளமான எதிர்ப்புகள் ஏற்பட்டது, ஏராளமான அடக்குமுறைகள் ஏற்பட்டது. இதை சொன்னதற்காக வேண்டி இறை தூதர்களையும் இறை தூதர்களோடு இருக்கின்ற அந்த இறை நம்பிக்கையாளர்களையும் கொலை மிரட்டல் விட்டார்கள், கொல்வதற்கு முயற்சி செய்தார்கள். ஏன் ஒரு சில நபிமார்களை கொல்லக்கூட செய்தார்கள்.
மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கொல்வதற்காக வேண்டி ஃபிர்அவுன் விரட்டினான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களோடு இருக்கின்ற அந்த இறை நம்பிக்கையாளர்களும் கடல் அருகில் வருகின்ற பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கால கல்லா இன்ன மஅி ரப்பி சயஹ்தீன், அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் என்று சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உடனே வஹி அனுப்பி அவங்களுடைய கையில உள்ள கைத்தடியை கொண்டு மூசாவை நீங்க கடல்ல போ அடிங்க. கடல்ல அடித்தவுடன் பக்கான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அலீம், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த கடலை இரண்டாக பிளக்கச் செய்தான். இரண்டு மலைகள் போன்று இருந்தது. இரண்டு மலைக்கு மத்தியில் ஒரு பாறை, ஒரு பாதை இருந்து ஒரு வாகனம் போகும் இல்லையா, அந்த மாதிரி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மிகப்பெரிய அந்த கடலை இரண்டு மலை போன்று அல்லாஹ் பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அந்த மக்களையும் அல்லாஹ் காப்பாற்றுகின்றான். இவர்களை அழிக்க வந்த மக்களை சித்திரவதைப்படுத்திய அந்த கொடிய ஃபிரௌனிற்கான அவனையும் அவனுடைய கூட்டத்தாரையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த கடலில் அல்லாஹ் மூழ்கச் செய்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த சத்திய கொள்கையை சொன்னார்கள். அவர்களை நெருப்பு குன்றத்தில் தூக்கி வீசினார்கள். குல்னா யா நாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே நீ இப்ராஹிமுக்கு குளிராகவும் சலாமாகவும் நிம்மதியாகவும் நீ ஆகிவிடு என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நெருப்பு கட்டளையிடுகின்றான். சத்தியத்தை சொன்னதனால் மக்களுக்கு மத்தியில் உள்ள தீமையை அவர்கள் எச்சரிக்கை செய்த ஒரே காரணத்துக்காக வேண்டி. என்ன காரணத்துக்காக வேண்டி கொல்ல போனாங்க? என்ன காரணத்துக்காக எதிர்த்தார்கள்? என்ன காரணத்துக்காக வேண்டி அசத்தியவாதிகள் அடக்குமுறை பண்ணார்கள்? இந்த இறை தூதர்களும் இறை தூதரோடு இருக்கின்ற இறை நம்பிக்கையாளர்களும் ஏதாவது மக்களுக்கு தீங்கு செய்தார்களா? ஏதாவது மக்களுடைய சொத்துக்களை அபகரித்தார்களா? ஏதாவது வன்முறை வெறியாட்டம் பண்ணினார்களா? இல்லை, மக்களிடம் இருக்கின்ற தீமையை எச்சரிக்கை செய்தார்கள். இப்படி வாழாதீங்க, ஒருத்தர் ஒருத்தரை சுரண்டாதீர்கள், ஒருத்தர் ஒருத்தரை வந்து நசுக்காதீர்கள், நீங்கள் ஒழுக்கக்கேடான வாழ்க்கையை வாழாதீர்கள், இறைவன் ஒருவனை மட்டும் வணங்குங்கள் என்று ஓரிரை கொள்கையை சேர்த்து சொல்வதோடு, ஓரிரை கொள்கையை சொல்வதோடு அதோடு சேர்த்து மக்கள்கிட்ட உள்ள தீமையை வந்து கண்டித்தார்கள், தடுத்தார்கள். இதுதான் காரணம். இதற்காக வேண்டிதான் இறை தூதர்களையும் அந்த தூதரோடு இருக்கின்ற இறை நம்பிக்கையாளர்களையும் கொன்று குவித்தார்கள், கொல்வதற்கு முயற்சி செய்தார்கள், ஊரை விட்டு நீக்கி வைத்தார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்கள்கிட்ட இருக்கின்ற மிகப்பெரிய மோசடியான அளவு நிறுவை மோசடியை கண்டித்தார்கள். அளவு நிறுவையில் அவர்கள் மோசடி செய்தார்கள், மக்கள்கிட்ட பணத்தால் பொருளாதாரத்தை சுரண்டினார்கள், அதை கண்டிச்சாங்க. அதுக்காக வேண்டிய அந்த மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஷுஐபே, உன்னையும் உன்னோடு இருக்கின்ற இறை நம்பிக்கையாளர்களையும் இந்த ஊரை விட்டு வெளியேற்றுவோம், அவள் தவுதுன்ன ஃபீ மில்லத்தினா, அல்லது எங்கள் மார்க்கத்துக்கு நீங்கள் வந்துடணும். இந்த மக்களை சீர்திருத்தங்கிற பேர்ல நாங்கள் செய்யக்கூடிய இந்த வளமையை, நாங்கள் செய்யக்கூடிய இந்த காலகாலம் செய்யக்கூடிய இந்த வளமையை நீங்கள் தடுத்தீர்கள் என்று சொன்னால் ஊரை விட்டு உங்களையும் உங்களோடு சேர்த்து அந்த மக்களையும் விரட்டுவோம், அல்லது இதை விட்டுட்டு நாங்க எப்படி இருக்கிறோமோ அப்படி எங்களோடு வந்துருங்க.
இல்லைன்னா ஊரை விட்டு விரட்டும் என்ற எச்சரிக்கையை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த மக்கள் எடுத்தார்கள். இப்படி ஏராளமான எச்சரிக்கைகள், சத்திய கொள்கையை சொன்ன கடந்த கால வரலாறுகளை, நபிமார்களுடைய வரலாறு எடுத்துக்கொண்டாலும் சரி, அவரோடு இருக்கின்ற அந்த மக்கள் சொன்ன சத்தியத்தை சொல்லும் பொழுதும் கூட எந்த கட்டத்திலும் எதிர்ப்புகள் கடுமையாக இருந்தது. அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள், ஊர் நீக்கம் செய்தார்கள், கொன்று குவித்தார்கள், தீயிட்டு கொளுத்தினார்கள். ஆனால் எவ்வளவு அடக்குமுறை பண்ணினாலும் இந்த சத்திய மார்க்கம் ஜோதி விட்டு பிரகாசமாக எழுந்திருத்துக் கொண்டேதான் இருந்தது, அடங்கவில்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன் திருமலை பேசுகின்றான். ஒக ஐயமின் நபியின் காத்தலமாகு ரிப்பியூன கசீருன். எத்தனையோ நபிமார்கள் தங்களோடு உள்ள அந்த படைகளோடு போரிட்டார்கள். எத்தனையோ நபிமார்கள் தன்னோடு உள்ள அந்த இறை நம்பிக்கையார் ஒருவரை சேர்த்து கொண்டு எதிரிகளும் போரிட்டார்கள். ஃபமா கான வஹனு லிமா அஸாபகும் பி சபீலில்லா. அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக, அவர்களுக்கு ஏற்பட்ட துயரத்துக்காக அவர்கள் வமா வஹனு மனம் தளரவில்லை, தளர்ந்து விடவில்லை, பணியவில்லை. ஃபமா வஹனு லிமா அஸாபகும் பி சபீலில்லா வமா தஅஃபு வமா ஸ்தகானு வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன். அவர்கள் பணியவில்லை, அவர்கள் தளர்ந்து விடவும் இல்லை, அவர்கள் ஒருபொழுதும் பலகீனம் அடையவும் இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா யார் சகிப்புத்தன்மையோடு இருக்கின்றானோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்ற செய்தியை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன் திருமறையில் பேசுகின்றான். அது மட்டுமில்லை, அப்படி எதிர்ப்புகள் வருகின்ற பொழுது, அடக்குமுறையை கையாளும் பொழுது அந்த இறை நம்பிக்கையாளருடைய வார்த்தை பிரார்த்தனை எப்படி இருந்து தெரியுமா? ஒமா கான கவுலகம் இல்லா காலு ரப்ப நகுஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா வ சப்பித் அக்தாமனா வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரின். யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை நீ மன்னித் தருவாயாக, எங்களுடைய காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறியதையும் எங்களுடைய பாவத்தை மன்னித் தருவாயாக, எங்களுடைய பாதங்களை மார்க்கத்தில் உறுதிப்பட நிலைக்கச் செய்வாயாக, இறை மறுப்பாளருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்று அவருடைய பிரார்த்தனை அப்படித்தான் இருந்தது. மனம் தளர்ந்து பின்வாங்கி அவர்கள் வந்து வேறு விதமாக பணிந்து போய் பலகீனம் அடைஞ்சு ஒரு பொழுதும் அடக்குமுறைக்கு பயந்து ஓடவில்லை. தலை நிமிர்ந்து நின்றார்கள், எதிர்த்து நின்றார்கள், சகிப்புத்தன்மை கொண்டார்கள், அல்லாஹ் இடத்தில் உதவி கேட்டார்கள். இது கடந்த கால நபிமாருடைய சரித்திரத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன் திருமறை பேசுகின்றான். சத்தியத்தை சொல்கின்ற போதெல்லாம், மார்க்கத்தை எடுத்து நடக்கின்ற போதெல்லாம், மக்களுக்கு மத்தியில் சீர்திருத்தம் செய்யும் போதெல்லாம் எதிர்ப்பினுடைய அலைகள் வந்து கொண்டே இருக்கும், அடக்குமுறை வந்து கொண்டே இருக்கும். ஏன் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் சத்தியத்தை சொல்லும் பொழுது அவர்களும் அவர்களோடு சேர்ந்துள்ள சகாபாக்களும் எவ்வளவு துன்பத்துக்கு ஆளானாங்க. கூட இருந்து யார் ஆரம்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதரும் அவரோடு சேர்ந்திருந்த சகாபாக்களும் ரசூலுல்லாவை சேர்த்து 7 பேர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அம்மா ரலியல்லாஹு அவர்கள், அவங்களுடைய தாயார் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. ஆரம்பத்தில் இஸ்லாத்துல உள்ள முதல்ல உள்ள 7 பேர் ஊர் நீக்கம் செய்யப்பட்டார்கள். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வைக்கப்பட்டார்கள். சாப்பிடுறதுக்கு உணவு இல்லாமல், வெறும் தண்ணியை மட்டும் குடித்து பல நாட்கள் வாழ்ந்தார்கள். பசி தாங்க முடியாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மரத்துடைய இலைகளையும் தரையில் வளர்கின்ற பூண்டுகளையும் பறித்து தின்றார்கள். ஒரு மனுஷன் வந்து இலையை பறிச்சு திங்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு பசியா இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஊர் நீக்கம் செய்யப்பட்டு பசியின் கொடுமையாக ஊர் நீக்கம் செய்யப்பட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தார்கள். அந்த ஆரம்ப கட்டத்தில் உள்ள சஹாபாக்கள் இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரிகள் ஒன்று செய்யல. ஏன்னா அவங்களுடைய குடும்ப பாரம்பரியம் பெரிய குடும்ப, குறைஷுடைய பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்தை வைத்து அவங்க ஒன்றும் செய்யல. அதே மாதிரி அபூபக்கர் சித்திக் அலி மற்ற சகாபாக்கள் எல்லாம் சிறை பிடிக்கின்றார்கள், வேதனை செய்கின்றார்கள். அவர்களுடைய குடும்பத்தார்கள் போய் அந்த மக்கத்து காஃபிர்கிட்ட போய் ஜாமீன் போட்டு, இல்லை இனிமே ஒரு பேச மாட்டாங்க, இனிமே பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க, விட்டுருங்க அப்படி மாதிரி ஜாமீன் போட்டு கூட்டு போயிருந்தாங்க. ஆனா யாருமே கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லாத அடிமையா இருந்த பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய உடம்புல என்ன செய்யறாங்கன்னா இரும்பு கவச சட்டையை போட்டு சுடுகின்ற மண்ணில போட்டு புரட்டி எடுத்தார்கள். சிறுவர்களை ஒப்படைத்தார்கள். பைத்தியக்காரரை கூட்டமாக சேர்ந்து சிறுவர்கள் கிண்டல் அடிப்பாங்களாங்க, விரட்டுவாங்கல்ல, கல்லை தூக்கி எறிவாங்கல்ல, கயிறை கட்டி இழுப்பாங்கல்ல, அந்த மாதிரி சிறுவர்களிடம் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் ஒப்படைத்தார்கள். அப்படிப்பட்ட சமயத்திலும் கூட பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹு அஹத், அல்லாஹு அஹத், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமா விட்டு ஒரு பொழுது பின் வாங்கவே கிடையாது. அப்படி உறுதியா இருந்தார்கள். அடக்குமுறை பண்ணா, அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டா, அராஜகத்தை ஏவி விட்டா அடங்கிருவாங்க, ஒடுங்கிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களே, கண்டிப்பா கிடையாது. எங்கெல்லாம் அடக்குமுறை பண்ணப்படுதோ, எங்கெல்லாம் வந்து அநியாயங்கள் அக்கிரமாக ஏவப்படுகின்றதோ, அங்கு வந்து இந்த இஸ்லாமிய மார்க்கமும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த மக்களும் எழுச்சி பெற்றார்கள். சரித்திரம் பேசுகின்றது. நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் மக்காவுல வந்து இந்த மாதிரி கட்டத்தை ஆரம்ப கட்டத்தில் எதிரிகள் எல்லாம் சேர்ந்து ரசூலுல்லாஹ்வை கொல்றதுக்கு திட்டம் போடுறாங்க. முகம்மது கொன்ற வண்டி தான். எல்லா குறைஷிகளும் சேர்ந்து மக்கத்து குறைஷி சேர்ந்து லாத்துல் உஸ்ஸாங்கிற சிலைக்கு முன்னால ஒரு ஆலோசனை பண்றாங்க. என்ன ஆலோசனை? முகம்மது என்ன செய்ய, கொல்லுவோமா அல்லது நாடு கடத்திடுவோமா அல்லது நினைச்சுவோம் அவரை பிடிச்சி வீட்டில் வச்சு சிறை பிடிச்சி வச்சுக்கிடுவோமா, சோறு தண்ணி கொடுக்காம, மூன்று ஆப்ஷனுங்க நபிகள் நாயகத்தை கொல்ல வேண்டும். அல்லாஹ் quran சொல்கின்றான், அவர்கள் போட்ட திட்டத்தை, அவர்கள் செய்ய சூழ்ச்சியை, வயது எம் குருபிக்கல்லதீன கஃபரு லியுஸ்பிதூக அவ் யக்துலூக அவ் யுஹ்ரிஜூக, முஹம்மதே உங்களை கொல்வதற்கு அல்லது உங்களை நாடு கடத்துவதற்கு அல்லது உங்களை சிறைப்பிடிப்பதற்கு அவர்கள் திட்டம் தீட்டுகின்றார்கள். வயம் குருன யம் குருல்லா வல்லாஹு கைருல் மாக்கிரீன். அவர்கள் சூழ்ச்சி செய்கின்றார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கின்றான். சூழ்ச்சி செய்வதில் அல்லாஹ் சிறந்தவன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன் திருமறையில் பேசுகின்றான். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்தை கடந்து போகும்போது இந்த வார்த்தையை காதுல கேட்டு அழுகுறாங்க. வாப்பாவை கொல்றதுக்கு திட்டம் போடுறாங்களே, நாடு கடத்த திட்டம் போடுறாங்களே, அழுதுகிட்டே ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க. நபிகள் நாயகம் கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கறாங்க, ஏம்மா அழுகுற? இந்த மாதிரி யார சொல்லலா, என் தந்தையே அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி குறைஷிகள் திட்டம் போடுறாங்க, ஆலோசனை பண்றாங்க என்று சொன்ன உடனே நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுகளவு பதட்டப்படாமல் ஒழு செய்துவிட்டு தொழுகத்தான் போனார்கள். அடங்குவாங்களா? அடங்கும் சத்தியங்க, அல்லாஹ்வுடைய மார்க்கங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகின்றார்கள். மதீனாவுக்கு வந்த அந்த ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாம் சந்திச்ச முதல் போர் பத்ரு போர். இந்த பத்ரு போர்ல நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக வேண்டி தயாராக சஹாபாக்கள் கூட்டு வரவே கிடையாது. ஒரு வணிக கூட்டத்தை தடுப்பதற்காக வேண்டி 300க்கும் மேற்பட்ட சஹாபாக்களை நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கும் மதீனாவுக்கும், மதீனாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் தொலைதூரம் உள்ள அந்த இடத்துக்கு கூட்டு வர்றாங்க. அபூ சுஃபியானுடைய தலைமையில் ஒரு வணிக கூட்டம் வருது, அதை தடுக்கணும் அப்படிக்கு தான் போருக்கு வரல. போருக்கு ஏற்பாடு ஒண்ணுமே கிடையாது. போர் செய்யக்கூடிய ஒரு முன் அனுபவம் அந்த ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எந்த சஹாபாக்களும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரையும் சஹாபாக்களையும் கொன்று குவிப்பதற்காக வேண்டி அபூ ஜஹில் 1000க்கும் மேற்பட்ட படைகளை திரட்டி கொண்டு கடுமையான ஆயுதங்களை கொண்டு கொண்டு வந்து வருகின்றான். இது ரசூலுல்லாஹ் செய்தி வருது. இந்த மாதிரி அபூ ஜஹிலுடைய தலைமையில கூட்டம் வருதான் கொன்று குவிப்பதற்கு. செய்தியை கேட்ட உடனே நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த போர் செய்வதற்கான ஆலோசனை நடத்துறாங்க. ஆலோசனை நடத்தி இறுதியாக அந்த போர் செய்வதற்கு முடிவு வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ரக்காத் தொழுது துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், இந்த போர்க்களத்தில் நீ வெற்றியை கொடு, இதில் நீ வெற்றியை கொடுக்கவில்லை என்று சொன்னால் உன்னை வணங்குவதற்கு இந்த பூமியில் ஒருத்தரும் இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ்ட்ட கையேந்தி அழுது அழுது துஆ செய்கின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள், வாங்க போதும், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவான், வாங்க எழுந்திருங்க போதும் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கின்றார்கள். அந்த போர்க்களத்தில் ஒரு சம்பவம் நடக்குங்க. போர்க்களம் நடக்குது. நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இரண்டு சிறுவர்கள், அன்சாரி சிறுவர்கள், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கத்துல அவங்க தான் அறிவிக்கிறாங்க செய்தியை. பத்ரு போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. சண்டை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது என் வலது பக்கமும் இடது பக்கமும் அன்சாரியை சேர்ந்த இரண்டு சிறுவர்கள் என் பக்கத்தில் நிற்கிறாங்க. இருந்தவங்க நான் உள்ளத்துல ஒரு என்ன ஏற்படுது, பெரியவங்களெல்லாம் விட்டுட்டு சின்ன பிள்ளைங்க மத்தியில் நிற்கிறோமே அப்படின்னு உள்ளத்தை நினைக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் இடது பக்கத்தில் உள்ள சிறுவர் என்கிட்ட கேட்கிறார், இந்த கூட்டத்தில் அபூஜஹல் யாருன்னு கேட்கிறார். இந்த கூட்டத்தில் அபூஜஹல்னா யார் அப்படின்னு கேட்கிறார். நான் வந்து அவர்கிட்ட கேட்கிறேன், நீங்க ஏன் கேட்கிறீங்க? ஏன் சின்ன கேட்கிற சிறுவர் இல்ல, ஒரு பெரிய ஆள் கேட்டாருன்னா, அவரோட சரிசமமான ஆள் கேட்டாருன்னா, வயதில் ஒத்த ஆள் கேட்டாருன்னா சரி சண்டை கேட்பாருன்னு சொல்லலாம். சிறுவர்ல அவர் வயசு என்ன, அவன் வயசு என்ன, உன் வயசு என்ன, அவர் பெரிய, அவன் பெரிய ஆளாச்சே, நீ சின்ன ஆளாச்சே அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க ஏன் கேட்கிறீங்க அப்படின்னு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. அப்ப அந்த அன்சாரி சிறுவர் சொல்கின்றார், உஹ்பிரத்து அன்னஹு யசுப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூஜஹில் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுவதாக ஏசுவதாக நான் கேள்விப்பட்டேன். வல்லதி நஃப்ஸி பியதிஹி, அல்லாஹ் மீது ஆணையாக என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, லஇன் ரஅய்துஹு, நான் அபூஜஹிலை பார்த்தால், நான் அபூஜஹிலை பார்த்தால், லா யுஃபாருக்கு சவாதி சவாதகு ஹத்தா யமூத்தல் அஜல் மின்னா, என் உடல் அவனுடைய உடலை பிரியாது எப்போ இரண்டு பேரில் ஒருத்தர் மரணிக்காத வரை. ஒன்னு அவன் சாகணும், இல்லை நான் சாகணும். இது இந்த சாவு ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தர் சாகாத வரை என் உடல் அவனுடைய உடலை விட்டு பிரியாது என்று அந்த அன்சாரி சிறுவர் கேட்கிறாருங்க.